ஹாய், வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரம், நம்ம முருகன் வந்து பிறந்த நாள். அதனால் வந்து இன்றைக்கி நான் வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே நான்வெஜ்ஜு சாப்பிடாம, வெளியில் எதுவும் சாப்பிடாம விரதம் இருந்தேங்க. ஒரு வேளை சாப்பிடாம இருந்தேன். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து இன்றைக்கி ஃபுல் டே வந்து எந்த உணவுமே எடுத்துக்காமல், இங்கே பாருங்கள், வெற்றிலை தீபம் ஆறு தீபம் ஏற்றி நம்ம முருகர் வந்து ஆறு அவதாரத்தில் வந்து அவதரித்த நாளுங்க இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி நாம் விரதம் இருந்து மனசார நம்ம என்ன வேண்டுறோமோ அது நடக்குங்கிறது ஐதீகம். நான் நம்ம விருட்சம் இல்லத்திலேருந்து தான் இந்த விரதத்தை தொடங்கியிருக்கேன். வருஷ வருஷம் எங்கள் வீட்டில் பண்ணுவேன். இந்த வருஷம் இங்கே இருந்ததுனால, நான் இங்கே தங்கினதுனால இங்கே இருந்துட்டேன். நெய்வேத்தியம் எதுவும் பண்ண முடியலைங்க. அதனால் உலர் திராட்சையும் கல்கண்டும் வாங்கி வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்சது அந்த மாதிரி அவங்கவுங்கனால முடிஞ்சது செய்யுங்க. இன்றைக்கி சாயங்காலம் இதே மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றணுங்க. கண்டிப்பாக வீட்டுக்கு போவேன். வீட்லேயும் போய் சாமி கும்பிடுவேங்க. இனி எல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வேண்டுன எல்லாமே நடக்குங்க. அதனால் எனக்கு புதுசாக வேண்டுதலை ஒன்றும் இல்லைங்க. இந்த இந்த இடத்துல வந்து நான் உட்காந்துருக்கேன். இந்த இடத்த நான் நினச்ச மாதிரி நல்லபடியாக கொண்டு வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. நீங்களும் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க முருகருக்கு. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு எல்லோரும் போயிட்டு வாங்க. இன்றைக்கி ஒரு அருமையான நாளுங்க. இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. நான் பயன்படுத்திக்கிட்டேன், நீங்களும் பயன்படுத்திக்கங்க. Thank you all.